Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம அதிரசம் வந்து எப்படி பிரிஞ்சு போகாமல் அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 கிலோ பச்சரிசியை வந்து ஒரு 5-6 மணி நேரம் போல் நல்லா வந்து ஊற வச்சுட்டேங்க. ஊறுனதுக்கு அப்புறமா நல்லா வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணியில் வந்து நல்லா வந்து பரப்பி விட்டுட்டேன். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து காயக்கூடாதுங்க. ஓரளவு நமக்கு வந்து ஈரமாக தான் இருக்கணும். ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து விட்டால் போதுங்க. இந்த மாதிரி ஈரப்பதமாக இருக்கும்போதே நம்ம வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் வந்து 2 கிலோ அப்படிங்கிறதுனால மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு பாருங்கள் நல்லா பதமாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி சலிக்கும் போதே மாவை வந்து அப்பப்போ நல்லா அழுத்தி விட்டுக்கணுங்க, காய விடக்கூடாது. மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழுத்தி விட்டுறணும். அப்போ தான் நமக்கு வந்து மாவு வந்து காயாது, ஈரப்பதமாகவே நமக்கு வந்து இருக்குங்க. இப்போ எல்லா மாவும் வந்து நான் வந்து சலிச்சு எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து பாகு வந்து காய்ச்சி எடுத்துடலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 1.5 கிலோ அளவுக்கு குண்டு வெல்லம் வந்து சேர்த்துருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. 2 கிலோ பச்சரிசிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 1.5 கிலோ அளவுக்கு குண்டு வெல்லம் வந்து எடுத்திருந்தேங்க. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு வந்து குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 1.25 கிலோ அளவுக்கு குண்டு வெல்லம் எடுத்தாவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிச்சிட்டு நான் வந்து பாத்திரத்தில் வந்து விட்டுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கட்டும். கூடவே பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுரைச்சி நமக்கு வந்து நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம விட்டு வச்சுக்கலாம். பாகுப்பதம் வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணியில் வந்து விட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து கரையக்கூடாது, அப்படியே வந்து திக்காக வந்து இருக்கணுங்க. அதுதான் பாகுப்பதம். பாகு வந்து ரெடியானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பாகை தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற பாகில் வந்து நம்ம வந்து சலிச்சு வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக மாவு வந்து விழணும். அதுதான் சரியான பக்குவம். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்படியே விட்டுட்டேன். மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து மேலே காயாது. பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா திக்காக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. பாகு பார்த்திங்கன்னா தண்ணியில் விடும்போது கரையக்கூடாதுங்க. நல்லா திக்காக கரையாமல் இருந்தாவே நமக்கு வந்து பதம் வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக வந்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மாவை வந்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். இப்போ மாவை வந்து நான் உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். பதம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கையில் வந்து கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா கையிலையும் வந்து மாவு வந்து ஒட்டாதுங்க.
பாருங்கள், இப்போ வந்து தட்டி பார்க்கலாம். தட்டுறதுக்கு நமக்கு வந்து மாவு வந்து கரெக்டாக இருக்குது. வாழை இலையில பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ வந்து உருண்டையை வச்சு நம்ம வந்து தட்டிடலாங்க. உங்களுக்கு வந்து எந்த திக்னஸில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து தட்டிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு மெலிசாக வந்து தட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. பதம் வந்து கரெக்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டுடலாம். இந்த அதிரசம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரியாமல் நல்ல பூரி மாதிரி நமக்கு வந்து நல்ல உப்பலாக வரணுங்க. அதுதான் சரியான பக்குவம். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போடுறேன். எந்த அளவுக்கு நமக்கு வந்து பூரி மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சரியான பாகு பதத்தில் நம்ம வந்து மாவு பிசைஞ்சாலே நமக்கு அதிரசம் பார்த்திங்கன்னா பிரியாமல் நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்துருங்க. அவ்வளோதான். இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி எடுத்துக்கிறேன். சூப்பராக கலர்ஃபுல்லாக நமக்கு அதிரசம் வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.